இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மேஷம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசிக்காரர்களும் வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன என்பதை பற்றியும், ஒவ்வொரு ராசிக்காரர்களும் ஒரு குறிப்பிட்ட தெய்வத்தை வணங்குமாறு சொல்வதற்கு என்ன காரணம் என்பதை பற்றியும் இந்த வீடியோவில் விவரமாக பார்க்கலாம். கடவுள் நம்பிக்கை இல்லாத எவ்வளவோ பேர் ஆலயங்களுக்கு செல்வதில்லையே, அவர்களெல்லாம் நன்றாகத்தானே வாழ்கிறார்கள், நாம் மட்டும் எதற்காக கோயிலுக்கு செல்ல வேண்டும் என்ற கேள்வி இப்பொழுதெல்லாம் பெரும்பாலான இளம் தலைமுறையினர் மனதில் எழுவதை பார்க்க முடிகிறது. ஆலயம் அமைக்கப்பட்டதன் பின்னணியில் உள்ள விஞ்ஞானத்தை அறிந்து கொண்டால் இந்த கேள்வி இன்றைய இளம் தலைமுறையினரின் நெஞ்சில் இருந்து மறைந்துவிடும். அதன் பின்னர் அவர்களும் தவறாமல் ஆலயத்துக்கு செல்ல தொடங்கிவிடுவார்கள். நம் நாட்டில் பல்லாயிரக்கணக்கான ஆலயங்கள் உள்ளன. அவற்றுள் ஆகம விதிப்படி அமைந்துள்ள ஆலயங்கள் பூமியின் காந்த சக்தி அலைகள் தீவிரமாக அடர்ந்து பாயும் இடங்களில் எழுப்பப்பட்டிருக்கின்றன. பழமையான ஆலயங்கள் அனைத்தும் ஆகம விதிப்படித்தான் அமைக்கப்பட்டுள்ளன. புகழ்பெற்ற திருப்பதி வேங்கடாஜலபதி ஆலயம், பழனி தண்டாயுதபாணி ஆலயம் போன்ற பல ஆலயங்கள் மலை உச்சிகளிலும், புகழ்பெற்ற அகோபிலம் நவ நரசிம்மர் ஆலயங்கள், வெள்ளியங்கிரி சிவ ஆலயம், நைமிசாரண்யம் நாராயணர் ஆலயம் போன்ற பல ஆலயங்கள் காடுகளிலும் அமைந்திருப்பது இந்த காரணத்தினால்தான். வட மற்றும் தென் துருவங்கள் எப்போதும் ஒன்றை ஒன்று ஈர்த்து கொண்டிருக்கின்றன. இதனால் உருவாகும் காந்த மற்றும் மின் அலைகளில் இருந்து பாசிட்டிவ் எனர்ஜி என்று ஆங்கிலத்தில் சொல்லப்படும் ஆக்க சக்தி வெளியாகிறது. இந்த பாசிட்டிவ் எனர்ஜி மிக அதிகமாக நிலவும் இடங்களை கண்டறிந்து அந்தந்த இடங்களில் கடவுள் சிலையை பிரதிஷ்டை செய்து அந்த இடத்தையே கர்ப்பகிரகமாக, அதாவது மைய கருவறையாக கொண்டு அதை சுற்றி ஆலயங்கள் எழுப்பப்பட்டன. மேலும் இந்த ஆலயங்களில் வேத ஸ்லோகங்கள் பொறிக்கப்பட்ட செப்பு தகடுகள் கருவறையின் மூலவர் சிலைக்கு கீழே புதைக்கப்பட்டுள்ள செய்தி பலருக்கும் தெரிந்திருக்கும். இந்த அலைக்கற்றைகள் கோயிலுக்கு சென்று மூலவரை வலப்புறமாக வலம் வருபவர் மீது படிந்து அவரது உடலிலும் ஊடுருவுகின்றன. தவறாமல் கோவிலுக்கு செல்பவர்களின் உடல்கள் இந்த ஆக்க சக்தியை உள்வாங்கிக் கொள்ளும் தன்மையை பெறுகிறது.
நாம் ஆரோக்கியமாக வாழ இந்த பாசிட்டிவ் எனர்ஜி தேவை என்பது அறிவியல் உண்மை. மேலும் கருவறை ஒரு பக்கம் மட்டுமே திறந்து மற்ற 3 பக்கங்களிலும் மூடப்பட்டு உள்ளது. இது அங்கு நிலவும் அனைத்து சக்திகளின் தாக்கத்தை பெரிதும் அதிகரிக்கிறது. கர்ப்பகிரகத்தில் ஏற்படும் தீபம் பஞ்சபூதங்களில் ஒன்றான கர்ப்பகிரகத்தில் ஏற்றப்படும் தீபம் பஞ்சபூதங்களில் ஒன்றான அக்னி சக்தியை பரப்புவதுடன் அர்ச்சகர்கள் பூஜை செய்வதற்கு தேவையான ஒளியையும் தருகிறது. ஆலயங்களில் எழுப்பப்படும் மணி யோசையும் ஓதப்படும் பிரார்த்தனை மந்திரங்களின் அதிர்வலைகளும் பக்தர்களின் மனதை அலைப்பாயாமல் தடுத்து அவர்களின் முழு கவனத்தையும் மூலவரின் பால் ஈர்க்கின்றன. இந்த சூழ்நிலையில் மனதில் நிலவும் தனிப்பட்ட பிரச்சனைகள் மறைந்து போகின்றன. மன அழுத்தமும் குறைகிறது. சுவாமிக்கு சூட்டப்படும் மலர்களின் நறுமணமும் ஆராதனையின் போது எரியும் கற்பூரத்தில் இருந்து வெளிப்படும் நறுமணமும் நமக்கு ஆனந்தத்தை அளிக்கின்றன. நமது சூட்சும உடலின் ஒளியை மேம்படுத்துகின்றன. கர்ப்பகிரகத்தில் நிலவும் இது போன்ற பல சக்திகளின் தாக்கம் மூலவர் சிலை, செப்பு தகடுகள் மற்றும் அங்கு பயன்படுத்தப்படும் உலோக பாத்திரங்கள் போன்றவற்றிலிருந்து வெளிப்படும் பாசிட்டிவ் எனர்ஜியால் மேலும் அதிகரிக்கின்றன. பூஜைகளின் போது விக்கிரகத்தை நீராட்டி புனிதப்படுத்த உபயோகப்படுத்தப்படும் அபிஷேக தீர்த்தம் சாதாரணமான நீர் மட்டுமே அன்று. இந்த நீர் ஏலக்காய், பச்சை கற்பூரம், குங்குமப்பூ, துளசி, லவங்கம் ஆகியவை சேர்க்கப்பட்டு தயாரிக்கப்பட்ட கலவை. இந்த நீரால் விக்கிரகம் நீராட்டப்படும் போது அந்த நீர் காந்த அலைகளால் சக்தி பெற்று நோய் தீர்க்கும் மருத்துவ குணங்களை அடைகிறது. தவிர அந்த சுவையான நீரில் இருக்கும் லவங்கம் பற்களை காக்கிறது. குங்குமப்பூவும் துளசியும் இருமல், சளி போன்றவற்றிலிருந்து காக்கின்றன. ஏலக்காய், பச்சை கற்பூரம் போன்றவை வாயை தூய்மைப்படுத்தி மணக்க வைக்கின்றன. பல வகையிலும் சக்தியூட்டப்பட்டிருக்கும் இந்த தீர்த்தம் நம் இரத்தத்தை சுத்தப்படுத்தும் மருந்தாகவும் திகழ்கிறது என்பது நிரூபிக்கப்பட்ட உண்மை. எனவே இது பக்தர்களுக்கு பிரசாதமாக விநியோகிக்கப்படுகிறது. இதனால்தான் அன்றாடம் கோயிலுக்கு செல்வதை வழக்கமாக கொண்டிருப்பவர்களின் ஆரோக்கியம் மேம்படும். இவ்வாறு பல நோய்களை அண்டவிடாமல் தடுக்கும் காரணத்தாலேயே நம் அனைவரையும் தவறாமல் கோயிலுக்கு சென்று கடவுளை வணங்குமாறு நம்முடைய முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள்.
இதனால்தான் ஒவ்வொரு ராசிக்காரருக்கும் உரித்தான கடவுள் என ஒரு சில கடவுள்களை குறிப்பிடுவதும் இந்த அடிப்படையில்தான். ஒவ்வொரு ராசிக்காரரும் அவரவருக்கு என்று குறிப்பிடப்படும் கடவுள் எழுந்தருளியிருக்கும் ஆலயங்களுக்கு சென்று வணங்கும்போது அந்த சன்னிதானத்திலிருந்து வெளிப்படும் பாசிட்டிவ் எனர்ஜியை அந்தந்த ராசிக்காரர்கள் எந்தவித முயற்சியும் இன்றி தாங்களாகவே உள்வாங்கிக் கொள்வார்கள். அது அவர்களுக்கு மிகவும் நல்லது. இனி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் உகந்த தெய்வங்கள் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். தனுசு ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வங்களை பற்றி பார்த்தோமானால், தனுசு ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி. குருவின் பெருமைகளை சொல்லக்கூடியது தட்சிணாமூர்த்தி வழிபாடு. வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தியை கோவிலில் சென்று வழிபடுவது சிறந்த பலனை தரும். என்றால் வியாழக்கிழமைகளில் கொண்டைக்கடலை படைத்து விநியோகமும் செய்யலாம். பிரம்மதேவரின் மானச புத்திரர்களில் ஒருவரான ஆங்கீரச முனிவருக்கும் வசுதா என்பவளுக்கும் பிறந்த பிள்ளைகளில் ஏழாவது பிள்ளையே குரு பகவான் ஆவார். இவர் அறிவிலே மேம்பட்டவர், தேவர்களின் குருவாக திகழ்பவர், இந்திரனுக்கு அமைச்சராகவும் இருப்பவர், சுபகிரகர், முக்குணங்களில் சாத்வீக குணமுடையவர், மஞ்சள் நிறம் உடையவர். அதனால் இவரை பொன்னன் என்றும் வியாழன் என்றும் அழைப்பார்கள். தயால சிந்தை உடையவர். தட்சிணாமூர்த்திக்கு அர்ச்சனை செய்து வருவதாலும் மஞ்சள் கரை வஸ்திரம் உடுப்பதாலும் புஷ்பராக மணியை தரிப்பதாலும் மஞ்சள் நிற வஸ்திர தானம் செய்வதாலும் கடலை தானியத்தை தானம் செய்வதாலும் குருவார விரதம் இருப்பதாலும் குரு தோஷங்கள் நிவர்த்தியாகும். தனுசு ராசிக்காரர்கள் அடுத்ததாக வழிபடக்கூடிய விசேஷமான திருத்தலம் எதுவென்று பார்த்தோமானால் ஆலங்குடி ஆபட் சகாயர் குரு தட்சிணாமூர்த்தி. காவிரி நதியின் தென்கரையில் இருந்து சற்று தொலைவில் அமைந்திருக்கும் திரு இரும்பூளை என்னும் பாடல் பெற்ற தலம் பல வகைகளிலும் சிறப்புடையது. திருவாரூரில் ஒரு சமயம் நடைபெற்ற விழாவில் அப்பொழுது அரசாண்ட சோழ அரசன் எல்லா தலங்களிலும் உள்ள சுந்தரமூர்த்தி திரு உருவங்களை கொண்டு வந்து விழா நடத்தினான். எல்லா சுந்தர மூர்த்திகளையும் விட ஆலங்குடி சுந்தரர் திருவுரு அவன் மனதை மிகவும் கவர்ந்தது. அதை திருவாரூரிலேயே வைக்க வேண்டும் என்றும் விரும்பினான். அதை அறிந்த ஆலங்குடி சிவாச்சாரியர்கள் சுந்தரமூர்த்தி திருவுருவை குழந்தைக்கு அம்மை போட்டிருப்பது போல் தொட்டில் கட்டி ஆலங்குடி கொண்டு வந்து சேர்த்தார்கள். அந்த அம்மை தழும்புகளை இன்றும் இங்கே எழுந்தருளியிருக்கும் சுந்தரமூர்த்தி பெருமாள் மீது காணலாம்.
இந்த தலத்தில் உள்ள குருமூர்த்தியை குருவாரத்தில் வணங்கி வழிபடுவோருக்கு சிவஞானம் எளிதில் கைகூடும். வியாழந்தோறும் தட்சிணாமூர்த்தி விசேஷ தரிசன விழா நடைபெறுகிறது. குரு பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பிரவேசிக்கும் காலங்களில் குரு பெயர்ச்சி லட்சார்ச்சனையும் நடைபெறும். சித்திரை மாதம் பௌர்ணமி அன்று தொடங்கி 10 நாட்கள் உற்சவ விழாவும் தட்சிணாமூர்த்திக்கு தேர் திருவிழாவும் கொண்டாடப்படுகிறது. தட்சிணாமூர்த்தி மற்றும் குரு பகவானுக்கு உரிய ஸ்லோகங்களையும் துதிகளையும் பாராயணமாக சொல்லலாம். அடுத்ததாக தட்சிணாமூர்த்தியை தவிர தனுசு ராசிக்காரர்கள் பகவான் ஹயக்ரீவரையும் பூஜிக்கலாம். கடலூருக்கு அருகில் உள்ள திருவகிந்திபுரம் ஹயக்ரீவர் எழுந்தருளியுள்ள ஆலயம் அமைந்திருக்கும் முக்கியமான புனித தலமாகும். இங்கே கல்வி, வித்தை ஆகியவற்றின் அதிபதியாக விளங்கும் ஹயக்ரீவரிடம் மாணவ மாணவிகள் தம் எழுது பொருட்களை வைத்து கல்வியில் மேன்மைக்காக வேண்டிக் கொள்வார்கள். இவரது அருள் இருந்தால் நினைவாற்றல் பெருகி கல்வியில் மேலும் சிறப்புகள் கூடும். இந்த தலத்துக்கு சென்று வழிபட முடியாதவர்கள் அருகில் உள்ள விஷ்ணு ஆலயங்களில் எழுந்தருளியிருக்கும் ஹயக்ரீவ பெருமாளை வணங்கலாம். எந்த ஒரு செயலையும் ஆரம்பிப்பதற்கு முன் ஹயக்ரீவரை மனதால் தியானித்து தொடங்கினால் போதும், அந்த செயல் மிகவும் பயனுள்ளதாக அமையும். அடுத்ததாக தனுசு ராசிக்காரர்கள் விசேஷமாக வழிபட வேண்டிய இன்னொரு ஸ்தலம் எதுவென்று பார்த்தோமானால், திருவண்ணாமலையை சுற்றி வலம் வருவது கிரிவலம் என்று அழைக்கப்படுகிறது. அவ்வாறு கிரிவலம் வரும்போது இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம் மற்றும் ஈசான்ய லிங்கம் ஆகிய எண் லிங்க பெருமான்கள் கோயில் கொண்டிருப்பதை காணலாம். இந்த அஷ்டலிங்கங்கள் ஒவ்வொன்றும் 8 திசைகளின் காவல் தெய்வங்கள். இந்த 8 திசை காவலர்களும் அவரவர் திசையில் லிங்கங்களை அமைத்து சிவனை வழிபட்டார்கள். இந்த 8 லிங்கங்களும் வெவ்வேறு ராசியின் அதிபதிகள். அவரவர் நட்சத்திரம் ராசிக்கு உரிய லிங்கத்தை வழிபட்டால் நலம் உண்டாகும். தனுசு ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய லிங்கம் குபேர லிங்கமாகும். கிரிவல பாதையில் உள்ள ஆதி அண்ணாமலை ஆலயம், மாணிக்க வாசகர் ஆலயம் ஆகியவற்றை கடந்து வந்தால் காஞ்சிபுரத்தில் இருந்து திருவண்ணாமலைக்கு வந்து சேரும் நெடுஞ்சாலையை அடையலாம். அங்கே சாலையை கடந்து வலது புறமாக திரும்பி சற்று தூரம் நடந்தால் சந்திரலிங்கத்தை தரிசிக்கலாம். சந்திரலிங்கத்தை அடுத்து குபேரலிங்கம் எழுந்தருளியுள்ள ஆலயம் அமைந்திருக்கிறது.
வடதிசையின் காப்பாளன் குபேரன். ஏராளமான செல்வத்துக்கும் தலைவன் அவன்தான். இந்த குபேரன் தன்னுடைய கரங்களை கூப்பியபடி திருவண்ணாமலையை வலம் வந்தான். அப்பொழுது ஓர் இடத்தில் திருமாலும் லக்ஷ்மி தேவியாரும் அங்கே லிங்க வடிவில் எழுந்தருளி இருந்த அருணாச்சலேஸ்வரரை வணங்கியபடி இருந்த திருக்காட்சியை கண்டான். அந்த லிங்கம்தான் குபேரலிங்கம் என அழைக்கப்படுகிறது. தனுசு ராசிக்காரர்களுக்கு உகந்த ஆலயம் இது. திருமாலும் லக்ஷ்மியும் குபேரனும் வழிபட்ட அந்த லிங்கத்தை அனைவரும், குறிப்பாக தனுசு ராசிக்காரர்கள் வணங்கினால் பொருளாதார சிரமங்கள் யாவும் தீரும். வாழ்வில் எல்லா வளங்களும் பெருகும். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.